கர்த்தரும் உலக இரட்சகருமாயிருக்கிற ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் யாவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். தேவன் தாமே ஒவ்வொருவரிலும் வல்லமையான கிரியைகளை நடப்பித்து மகிமைப்படுவாராக. இந்த நாளுக்குரிய தியான வசனம் சங்கீதம் நூற்றி முப்பத்தி ஒன்பது அதனுடைய ஒன்றாவது வசனம். கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் என்று இந்த சங்கீதக்காரர் தாவீது தன்னை முழுவதுமாக தேவனுடைய கரத்திலே சமர்ப்பணம் செய்வதை நாம் காண முடிகிறது. அவன் தன்னுடைய வாழ்வின் பிறப்பின் அந்த செய்திகள், அவருடைய அந்த தேவனால் நடத்தப்படுகிற நிலைகள், தேவனால் பராமரிக்கப்படுகிற காரியங்கள், தேவனால் அவை காண்கிற, தேவனால் அவை நிறைவேற்றப்படுகிற எல்லா காரியங்களையும் அவன் கவனமாய் ஆராய்ந்து எல்லாவற்றையும் அறிந்தவர் என்கிற ஒரு முடிவுக்கு அவன் வந்து அதை சொல்லுகிறான். நீர் என்னை எல்லா நிலைகளிலும் எல்லா பக்கத்திலும் வாழ்வின் எல்லா பகுதியையும் நீர் ஆராய்ந்து அறிந்திருக்கிறீர் அப்படி என்று சொல்லுகிறான். இவன் இந்த வார்த்தையை சொல்ல காரணம் என்ன? தேவனால் மாத்திரம் தன்னுடைய வாழ்வை உயர்த்த முடியும் என்று சொல்லி நம்பிக்கை கொண்டிருந்த இந்த மனிதன், தேவனால் மாத்திரம்தான் அற்புதம் செய்ய முடியும் என்று சொல்லுகிற நம்பிக்கை கொண்டிருந்த இந்த மனிதன் வாழ்வின் வெறுமையான ஒன்றுமில்லாத நிலையிலே அந்த வாழ்ந்து கொண்டிருந்த இந்த சங்கீதக்காரனாகிய தாவீது கர்த்தருடைய கரங்களிலே தன்னை முழுவதும் விட்டு கொடுத்து, ஒருவேளை ஆண்டவர் என் வாழ்க்கையிலே கிரியை செய்ய முடியாதபடி, என் வாழ்க்கையை உயர்த்தக்கூடாதபடி, என் வாழ்க்கையிலே நன்மை செய்யக்கூடாதபடி, எனக்கு வேண்டிய அற்புதம் செய்யக்கூடாதபடி ஏதாகிலும் தடைகள், எல்லா ஏதாலும் குறைகள் என்னிடத்தில் உண்டோ என்று அவன் தன்னை ஆராய்ந்து பார்த்து அதையும் சரிப்படுத்தி தேவனால் ஆசீர்வதிக்கப்பட, தேவனால் உயர்த்தப்பட தன்னை ஒப்பு கொடுப்பதையும் நாம் இங்கே காண முடிகிறது. வேதனை உண்டாக்கும் வழிகள் என்னிடத்தில் உண்டோ என்று பார்த்து என்னை நித்திய வழியிலே நடத்தும் என்றும் அவன் செபிப்பதை நாம் காண முடிகிறது. இங்கே கவனிக்கும் பொழுது ஆண்டவராகிய தேவனுடைய நன்மைகளையும் ஆசீர்வாதத்தையும் உயர்வையும் வர காண விரும்புகிற இந்த சங்கீதக்காரன் தன்னை அவை முழுவதுமாய் ஆராய்ந்து அறிந்திருக்கிற தேவனுடைய கரத்திலே சமர்ப்பணம் செய்வதை நாம் காண முடிகிறது. இன்றைக்கு நாம் தேவனை நோக்கி காத்திருப்பது உண்மை என்றால் தேவன் தான் நம்மை உயர்த்த வேண்டும். இந்த தாவீதைப் போல புறக்கணிக்கப்பட்டும் அற்பமாய் எண்ணப்பட்டும் தள்ளப்பட்டும் இருக்கிற அந்த நிலைகளிலே கர்த்தருடைய அதிசயங்கள் வெளிப்பட்டு இந்த மேன்மையாய் வாழ அந்த வழிகள் திறக்கப்பட வேண்டும் என்றால் இந்த சங்கீதக்காரனைப் போல முழுவதும் ஆராய்ந்து அறிகிற, எல்லாம் முழுவதையும் அறிந்து வைத்திருக்கிற, வாழ்வின் ஒவ்வொரு நாட்களின் நாமே செயல்களையும் அறிந்து வைத்திருக்கிற ஆண்டவராகிய தேவனுடைய கரங்களிலே நம்ம விட்டு கொடுக்க வேண்டும். அவருக்கு வேதனையை கொடுக்கிற, அவருக்கு சங்கடத்தை கொடுக்கிற எந்த கிரியைகளானாலும், எந்த வழிகளானாலும், எந்த பேச்சுகளானாலும் நம்மில் வராதபடிக்கு நாம் காத்து அவரை முழுவதும் சமர்ப்பிக்கிறவர்களாய் இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் தேவனுடைய இரக்கத்தினாலே நம்முடைய வெறுமையான கீழான நிலையிலிருந்து வாழ்வுக்கு நேராய், உயர்வுக்கு நேராய் கர்த்தரே நடத்த ஆரம்பிப்பார். இன்றைக்கு நம்முடைய வாழ்விலே அநேக நேரங்களிலே கர்த்தர் நம்மை ஆராய்ந்து அறிகிறார் என்கிற அந்த உண்மையான நிகழ்வை கூட நாம் மறந்து பல அமை தேவனுடைய விருப்பமற்ற செய்கைகளை செய்ய முற்படலாம். ஆனால் இன்றைக்கு தேவன சமூகத்தில் தேவனால் ஆசீர்வதிக்கப்பட, தேவன்தான் உயர்த்த வேண்டும் என்கிற நம்பிக்கையில் இருக்கிற ஒவ்வொருவரும் அவன் இந்த சங்கீதக்காரனைப் போல முழுவதும் தேவனுக்கு முன்பாக, என்னை ஆராய்ந்து பார்க்கிற கர்த்தருக்கு முன்பாக என்னையும் அவை முற்றிலுமாக என் வாழ்வின் அந்த வெறுமையான பலகீனமான பகுதிகளை நானும் சிந்தித்து ஆராய்ந்து அவைகளை தேவனுடைய கரத்தில் ஒப்பு கொடுத்து அவரால் உயர்த்தப்பட காத்திருக்கிறவர்களாய் நாம் மாறுவோம். கர்த்தர் ஆமை அப்படிப்பட்ட ஒவ்வொருவரையும் ஏற்ற காலங்களிலே தாவீதை உயர்த்தினது போல, ஏற்ற காலங்களிலே உன்னதமான தேவன் சமஸ்த இஸ்ரவேலின் மேலே ராஜாவாக மகிமைப்படுத்தினது போல, கர்த்தருடைய அவை கரங்களிலே தங்களை தாழ்த்தி தங்களை ஆராய்ந்து ஆசீர்வாதத்திற்கு விரோதமான செய்கைகளை அறித்து அழித்து கர்த்தருக்காக காத்திருக்கிற அமை சமர்ப்பித்திருக்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் அப்படியே தாவீதைப் போல தாவீது கொடுத்த நிச்சயமான கிருபைகளை தந்து மேன்மைப்படுத்தி ஆசீர்வாதமாய் வைப்பாராக. ஆமேன், ஆமேன். செபிப்போமா? அன்பின் பரலோகத்தின் நல்ல ஆண்டவரே, இந்த நல்ல காலை நேரத்திற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. தாவீது தன்னால் தன்னுடைய வாழ்வு தேவனால் ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்று அறிந்தபடியினாலே தன்னை ஆராய்ந்து ஆசீர்வாத தடைகள் நீங்குவதற்காக முழுவதும் தன்னை ஒப்பு கொடுத்து தன் வாழ்வை ஆண்டவர் தேவனுடைய கரங்களை சமர்ப்பித்தது போல நாங்களும் தேவனால் ஆசீர்வதிக்கப்படும்படிக்கு எங்கள் வாழ்வின் குறைகளை எல்லாம் ஆராய்ந்து அதை சரிபடுத்தி எங்கள் வாழ்வை எப்பொழுதும் ஆராய்ந்து பார்க்கிற கர்த்தருடைய கரத்தில் விட்டு கொடுத்து குறையற்றவர்களாய் பிழையற்றவர்களாய் இருக்கும் பொழுது கர்த்தர் குறித்தபடி ஆண்டவரை தாழ்விடங்களிலிருந்து எங்களை உயர்த்தி வைப்பீர் என்று இந்த சங்கீதத்தின் மூலமாய் அறிந்து கொள்ள உதவி செய்தீரே. நாங்களும் அப்படியே இந்த ஆசீர்வாதத்தை சுதந்திரித்துக் கொள்ளுகிறவர்களாய் நிலைநிறுத்தும். அப்படியே செய்கிறபடியாய் ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் மூலம் செபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன்.